அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசியோட ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவான் என்பதனாலே இவங்களுடைய குணம் குருவை போல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப ஒரு அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதீத புத்திசாலிகளாக இருந்து என்னங்க பண்ணுறது? எங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் எங்களால் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையிலேயே வர முடியும். எதிர்காலத்தில் நடக்கிறது இப்பயே எங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. எங்களுடைய வாழ்க்கை எங்கள் கண்ணு முன்னாடியே பாழாக போயிட மாட்டிருக்கே அப்படின்லாம் சில பேர் நினைக்கலாம். இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்தீங்க, நீங்கள் மனசு வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நிச்சயமாக உங்களால் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர முடியும். நீங்கள் மனசு வைக்கணும். நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் இந்த ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்களே கிடையாது. எந்த ஒரு விஷயத்துலையும் நினைத்து இதை முடிக்கணும் அப்படின்னு இறங்கிட்டாங்கன்னா அதில் முடிக்காமல் விடவே மாட்டாங்க. நைட்டு பகலாக தூங்காமல் கூட அந்த வேலையை எப்படியாவது செய்து முடிச்சிடணும் அப்படின்னு மைண்ட் செட்டு எந்நேரம் நம்ம அந்த வேலை செய்யணும், அதை எப்படி ஈஸியாக செய்யலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது மைண்டு எந்நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இதிலெல்லாம் மனசை வச்சு இறங்குனீங்க அப்படின்னா நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களை அடிச்சிக்கவே முடியாது. நல்ல ஒரு முன்னேற்றம் வருங்க. தன்னை தானே தற்பெருமையாக பேசிக்குவாங்க. ஆனால் உண்மை அதுதாங்க. இவங்க தானே தற்பெருமையாக பேசிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவங்க மனசை வச்சு இறங்கி ஒரு தொழிலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. இவங்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் நிறையவே இருப்பாங்க. நேர்மையான விஷயத்துக்காக அதிகம் பாடுபடுவாங்க. உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. நம்ம அவங்கக்கிட்ட பழகுறவங்களும் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி உண்மையாக இல்லாத பட்சத்தில் சில இடத்துல கோபம் வரும். அதே மாதிரி குரு பகவானை அதிபதியாக கொண்டதுனால இவங்கக்கிட்ட பணம் அதிகமாகவே இவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனாலும் இவங்கக்கிட்ட ஓரளவுக்கு பணம் எல்லாரும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா சத்தமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. உண்மைதாங்க. உங்களோ உங்ககிட்ட உங்கள் பக்கத்தில் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களும் இப்படி தான் நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ரொம்ப சிரித்து முகத்துடன் இருப்பாங்க. எத்தனை துன்பம் வந்தாலும் வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. யாராவது தவறாக பேசிட்டாங்க யார் என்று கூட பார்க்க மாட்டாங்க. டக்குன்னு ரெண்டு வச்சுட்டு நவுந்துக்குவாங்க.
அப்படிப்பட்ட நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் முப்பதாம் தேதி அன்று சனி பகவான் கும்பராசியில் வக்கரக பெயர்ச்சி ஆக இருக்கிறார். இதனால் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருப்பத்திற்கு மாறான காரியங்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடக்கலாம். அதே மாதிரி மனதிலையும் ஒரு விதமான குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்லேயோ அல்லது வேலை செய்கிற இடத்தையோ பொருள்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய மனநலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம், குழப்பங்களும் ஏற்படலாம். அடுத்தவர்களிடம் சில்லறையாக சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. உணவு வகையிலையும் ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஏன்னா சில பேர்த்துக்கெல்லாம் வயிறு தொடர்பான நோய்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திடீர்னு நான் நல்லா தான் இருக்கேன் மேடம், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். திடீர்னு வயிற்று வலி ஏதாவது உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது.
பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடுமையாக உழைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்காம இருந்த ஒரு நண்பர் கூட திருப்பி கொண்டுட்டு வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களிடம் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சக ஊழியர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்களுக்கு ஏற்படும், கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட பேசும்போது வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வீண் வம்பு வாதங்களை தவிர்க்கிறதும் ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு கோபத்தை தூண்டுவதாக அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையுமே அனுசரித்து செல்வதனால அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். சின்ன பே சில பேர்த்துக்கிட்டலாம் உங்களுக்கு கருத்து வேறுபாடெலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். பெண்கள் எடுத்த காரியத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன டென்ஷன்களும் ஏற்படலாம். கவனமாக இருங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. நட்பு வட்டாரங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிக்கல்களிலும் பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. யாராவது சும்மா பேசிகிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் போவீங்க, யதார்த்தமாக போய் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையுமே நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பண உதவியெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்கள் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. மிகவும் கடினமான பாடங்களை கூட ஒரு முறைக்கு இருமுறை படித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பாடங்கள்லாம் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நல்ல ஒரு மதிப்பெண்ணும் உங்களால் பெற முடியும். ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிங்க. அதே மாதிரி ரொம்ப புரியலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆசிரியர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஆலோசனை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை அவங்க கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் திறன்பட படித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஸ்ரீ பைரவரை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நன்மை அதிகரிக்கும். மனதில் இருந்தும் குழப்பங்களும் போராட்டங்களும் நீங்கி ஒரு மன அமைதி கிடைக்குங்க. நம்பிக்கையோடு நீங்கள் கால பைரவரை வழிபட்டுடுவாங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் கால பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நீங்களே பார்ப்பீங்க. அடுத்த டைம் நான் சொல்லணுங்கிற அவசியமே இருக்காது. நீங்களே இதை கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி மனதில் ஒரு நிம்மதி கிடைக்குங்க. எல்லா மனுஷனும் எதிர்பார்க்கறது என்னன்னா நிம்மதி. அந்த நிம்மதி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதிலையும் ஒரு அமைதி பிறக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கட்டும். அவசரமான ஏதாவது பிரச்சனையில போய் மாட்டிக்க வேணாம். ஆனால் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கட்டும். அவங்களும் கொஞ்சம் மற்றவங்கக்கிட்ட பேசும்போது நிதானத்தை கடைபிடித்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க மாட்டிக்காமல் இருப்பாங்க. அதே மாதிரி கால பைரவரை மறக்காமல் வழிபட்டுக்கிட்டு வாங்க. Thank you friends.